ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலமாக உங்கள்ட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, செட்டிநாடு பால்கட்டி குடமிளகாய் கிரேவி. இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். நல்லா மசாலானா வறுத்து போட்டு பண்ணுறேன். எப்படி நான் பண்ணுற வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். உணவே மருந்து. Thank you.
இப்போ அரைக்கை இது தனியாக விதை போட்டிருக்கேன். அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். அடுத்து நான் அப்படியே லைட்டாக சவக்கட்டும். அடுத்து என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மிளகு ஒரு ஒரு நாற்பது மிளகு போட்டுடலாம். முப்பது நாற்பது மிளகு போட்டுங்க. ஒரு முப்பது மிளகு போட்டுக்கோங்க. அப்படியே லைட்டாக வறுக்கலாம். இதுவும் லைட்டாக வறுக்கலாம். சோம்பு தேவையான அளவு அப்படி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம கொஞ்சமாக தான் பண்ண போகிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டேன். அப்படியே இதுவும் அப்படியே வறுக்கலாம். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒன்றரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக செவக்க வறுத்துட்டு ஆற போட்டுட்டு அப்படியே பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே தேவைப்படுறப்ப இந்த இது மாதிரி கிரேவி போடுறப்ப தேவைப்படுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வறுத்துருக்கேன். நான் எப்படி இந்த பொடியை எப்போ யூஸ் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அப்புறமேட்டு காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் ஆற போட்டலாம். ஆற போட்டதுக்கப்புறம் நான் அரை அரைக்க போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒன்றரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக செவக்க வறுத்துட்டு ஆற போட்டுட்டு அப்படியே பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே தேவைப்படுறப்ப இந்த இது மாதிரி கிரேவி போடுறப்ப தேவைப்படுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வறுத்துருக்கேன். நான் எப்படி இந்த பொடியை எப்போ யூஸ் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அப்புறமேட்டு காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் ஆற போட்டலாம். ஆற போட்டதுக்கப்புறம் நான் அரை அரைக்க போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த வறுத்த மசாலா எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அப்படி ஒரு மிக்சியில் போட்டு அது பொடி மாதிரி அரைக்கலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இந்த பொடியை வறுத்த வறுத்த பொடியை அரைச்சிட்டேன். அந்த எப்படின்னா ரவை நர நரன்னு அந்த ரவை இருக்கும்ல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இது வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு அப்புறம் காமிக்கிறேன். நான் சமைக்கும் குக் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா அந்த ரவை இருக்கும்ல, அந்த ரவை ரவை இதுக்கு பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப பவுடர் அடிக்கக்கூடாது. அந்த ரவை எப்படி இருக்குமோ அந்த நர நர இருக்கும்ல, அந்த பதத்துக்கு மட்டும் அரைச்சா போதும். இதுதான் சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது லாஸ்ட்டில் போடணும். எப்படி நான் என் சமையலை பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு ரெண்டு டூ ஒன் பை டூவாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை ஒன் பை டூவாக கட் பண்ணுறேன். ரெண்டு பச்சை மிளகா பாயில் பண்ண போகிறேன். இதை அப்படியே வேக போட்டுட்டு பேஸ்ட் அடிக்க போகிறோம். நான் ஒன்று ஒன்றா மெத்தட் ஒன்று ஒன் பை ஒன் மெத்தடாக காமிக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே வேக போடலாம். சரியா? கொஞ்சமாக அந்த தண்ணியிலேயே வந்து அதை அப்படியே பேஸ்ட் அடிக்க வேண்டியதான். நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு புரியும். வேகப்பட்ட பொருள், வேகப்பட்ட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெந்துருச்சு. இது அப்படியே நாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே கூல் பண்ணிட்டு நல்லா பேஸ்ட் அரைக்க வேண்டியதான். அடுத்து நம்ம இடப்பட்ட கேப்பில் நம்ம மிசம்பில் ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மூணு ஏலக்காய், ரெண்டு சின்னதாக ரெண்டு பட்டை, நாலு ப கிராம்பு அப்படியே போட்டுடலாம். தாளிப்புக்கு போட்டுடலாம். இது வெடிக்கிட்டோம். இதோட சேர்த்து சோம்பு கொஞ்சம் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணாவே போதும். அது நல்லா பொரியுது. இது பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் பை டூவாக கட் பண்ணி ஒன் பை டூ த்ரீயாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே போட்டுடலாம். நல்லா இதாக சூடாக இருக்குது, சூட்டில் போட்டுருக்கோம். நல்லா இதாக இருக்கும். லைட்டாக வதங்கணுன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைட்டாக வதங்கணும், ஏன்னா அதில் நம்ம பாயில் பண்ணதில் வெங்காயம் தக்காளி போட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பேருக்கு போட்டால் போதும். அதுலேயே கிரேவி வந்துடும். இப்போ லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டோன்னே நல்லா ஸ்மெல்லாக நல்லா வந்துருச்சு. அது நல்லா இஞ்சி பூண்டு விழுது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை கட் பண்ணி இதை பாருங்க, கட்டிங் மீன் இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். இல்லை நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதங்கிட்டோம். இப்போ லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணால் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சள் போடுறேன். லைட்டாக போட்டால் போதும். அப்புறம் அதே கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதில் மிளகு போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் லைட்டாக போட்டால் போதும். காரம் ரொம்ப ஆயிரம் போட போயிடுது. ஏன்னா அந்த செட் மசாலா, அந்த வறுத்த மசாலாலையும் மிளகு இருக்குது, காஞ்ச மிளகாய் இருக்குது. அதனால் லைட்டாக போட்டால் போதும். காரம் ரொம்ப ஆயிடக்கூடாது. இது அப்படியே குக் ஆகட்டும். போட்டு வதங்கினது போதும். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டை கொதிக்க விடலாம். தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம்ல, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்ல, இதை அப்படியே போட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிமானம் வருது. உப்பு போடலாம். கல் உப்பு போடுறேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். லாஸ்ட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். நல்லா கொதிமானம் வரட்டும். இப்போ என்ன பண்ணலாம், குடமிளகா இருக்குல்ல, இது வந்து க்ரீன் கலரும் மஞ்சள் கலரும் இருக்குது. க்ரீன் கலர், இது பச்சை கலரும் மஞ்சள் கலரும் இருக்குது. இது ரெண்டையும் அப்படி போட்டுடலாம். இது குக் ஆகட்டும். லாஸ்ட்டில் பன்னீர் போடுறேன். ஏன்னா பன்னீர்னா சாஃப்டாக இருக்கும். அந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலா அது வந்து இப்போதைக்கு போடக்கூடாது, லாஸ்ட்டில் தான் போடணும். ஏன்னா அது வந்து அது ஆல்ரெடி வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஒன்றும் ரொம்ப கொதிக்க விடணும்னு தேவையில்லை. ஏன்னா இப்போ போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட்டே ஒரு மாதிரி ஆயிரும். அதனால என்ன பண்ணணும், அது லாஸ்ட்டாக தான் போடணும். இப்போ இந்த இது குடமிளகா இது இதாகட்டும், அதுக்கு பச்சை இது ப பன்னீரையும் லாஸ்ட்டாக போட்டுடலாம். சரிங்களா? இப்போ ரெடி ஆகிட்டு கொதி வருமானம். இப்போ குடமிளகா போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். செமி கிரேவியாக தான் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை தேவையான அளவு போட்டுடலாம். கொத்தமல்லி தழை தேவையான அளவு போட்டாச்சு. ரெடியாக போகுது. சீக்கிரமாக காமிக்கிறேன். நல்லா இப்போ கொதிமானம் நல்லா வந்துட்டு இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் தான் அந்த பொடியை போட போகிறோம். இப்போ வந்து நான் கட் பண்ண ப பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண பன்னீரை போடலாம். இல்லையா? இது சாப்பிட்டா, இதுவும் சாப்பிட்டானது, அதனால தான் லாஸ்ட்டில் போடுறேன். இப்போ நல்லா இதாகட்டும். பார்த்துக்குங்க, பால் கட்டி சூப்பராக இருக்குங்களா பன்னீர். இதுக்கு நான் பேர் வந்து இது என்ன பேருனா செட்டிநாடு பால் கட்டி குடமிளகாய் கிரேவி இப்படிதான் பண்ணுவாங்க. அது ஏன்னா செட்டிநாடு மசாலா அடிச்சு வச்சுருக்கேன். இது ரெடி ஆகட்டும், நான் உங்களுக்கு ரெடி ஆகிருக்கேன். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுடலாம். நான் பட்டர் போட்டுருக்கோம்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டாச்சு.
இப்போ அந்த செட்டிநாடு மசாலா அரைச்சி வச்சிருந்தால அதை அப்படியே தூவி விட்டுறலாம். ஏன்னா இது லாஸ்ட்டில் தான் பண்ணோம். ரொம்ப கொதிக்க விட்டுட்டா என்ன பண்ணும், அப்படி ஒரு மாதிரி டேஸ்ட் ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி போயிடும். அதனால் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் ரெடி ஆனேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கை கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் போட்டுங்க. லைட்டாக டொமேட்டோ சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே இது பண்ணி சர்வ் பண்ணதான் நான் கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நான் உங்களுக்கு கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே ஹாய்ஸ், உங்களோட ஃபுட்டு ரெடி, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, செட்டிநாடு பால்கட்டி குடமிளகாய் கிரேவி ரெடி. பாருங்க, எந்த பே தேங்காய் பேஸ்ட் எதுவுமே போடல. நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் பண்ணியிருக்கு. அந்த மெயினாக அந்த பொடி அரைக்கிறதுல இருக்கு. அந்த பொடி வந்து முன்னாடியே போட்டுறக்கூடாது. அந்த உங்க வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும். அந்த பொடி வந்து எப்படின்னா லாஸ்ட்ல ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி தான் போடணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம வறுத்து தான் போட்டிருக்கோம். அதனால அப்படி யூஸ் பண்ண, ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டுனா கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால சொல்றேன், த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இறக்குறதுக்கு five minutes three three minutes முன்னாடி போட்டால் போதும். பாருங்க, சப்பாத்தி காம்பினேஷன். அதுக்கு மறக்காம Lovely Chef பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you. Next வீடியோஸ்ல பார்க்கலாம். உணவே மருந்து. Thank you, bye.